தமிழ்நாட்டில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. மறுபடியும் பரவலாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது வரதாங்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக வரக்கூடிய ஜூலை பன்னெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் மீண்டுமாக பரவலாக ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தொடங்கும். இது வந்து மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ இந்த நாளில் பதிவாக வாய்ப்பில்லை. மிதமானதுலேருந்து கனமழை தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களில் மட்டும் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை தொடர்ச்சியாக பதிவாக வாய்ப்பு. ஓரிரு நாட்கள் நமக்கு மழை பெய்யாமல் இருந்தாலும் மறுபடியும் அடுத்து வரும் நாட்களில் நமக்கு கனமழையானது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கணிசமாக அதிகரிக்கும். மழை பொழிவும் தீவிரமடையும். தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளை இரவு நேர மழை பொழிவுகளாகவே அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுது. கடலோர மாவட்டங்கள், கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு வானம் மேகமூட்டமும் இரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவும் காணப்படும். நண்பர்களே, தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்தில் இந்த நான்கு பகுதிகளும் மற்ற இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் உள் மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டமும் சில இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் இரவு அல்லது நள்ளிரவில் பதிவாகும். ஏன்னா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதி கனமழையோ இல்லை ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு வெள்ளப்பெருக்கோ ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. அப்படியே வெள்ளப்பெருக்கு வந்தாலும் உள் மாவட்டங்களில் மேட்டூர் அணைக்கு தான் வெள்ளப்பெருக்கு அடுத்து வரும் நாட்களில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமே தவிர மற்றபடி மழையினால எந்த இடங்களிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா கர்நாடகா போன்ற அணைகளில் வேகமாக நீர் வரத்து அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. சீக்கிரமாகவே நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவு இன்னும் அதிகமாக அதிகரிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்கு. அதனால மழை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் குறைவு தான். மற்றபடி அணைகளில் வரக்கூடிய நீர் வரத்து மட்டும் சற்று கணிசமாக அதிகரிக்கக்கூடும். ஒகேனக்கல் போன்ற பகுதிகளில் சீக்கிரமாகவே ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. எல்லாமே இந்த அருவிகள் மற்றும் அணை பகுதிகளில் தான் நீர்மட்டம் வேக வேகமாக உயரும். காரணம் கர்நாடகாவில் பெய்யக்கூடிய அதி கனமழையின் காரணமாக. அடுத்தபடியாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். கடலோர பகுதிகளில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை எதிர்பாருங்க. மற்றபடி நம்ம கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழையானது தீவிரமாகும். ஆகவே விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களிலும் மிதமான மழையை எதிர்பாருங்க. நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.